சில நாட்களுக்கு முன்பாக எல்என்டி என்ற பெரிய கட்டுமானத்தினுடைய நிறுவனர் எஸ் என் சுப்பிரமணியம் அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், அப்படி வேலை செய்தால் இந்திய நாடு முன்னேறும், வல்லரசாக மாறும் என்ற கருத்தை எல்என்டி தொழிலாளிகளுடைய கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது அவர் சொன்னார். இதே போன்ற ஒரு கருத்தை சில மாதங்களுக்கு முன்பாக இன்ஃபோசிஸ் நிறுவனம் நாராயணமூர்த்தி அவர்களும் பெங்களூரில் ஒரு கருத்தரங்க கூட்டத்தில் இதே கருத்தை தெரிவித்தார். ஆனால் அவர் வந்து எழுபது மணி நேரம் வாரத்திற்கு வேலை செய்ய வேண்டும் என்ற கருத்தை அவர் பேசியிருக்கார். அவரை தொடர்ந்து இவர் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்றார். இப்போ என்னன்னா, தொண்ணூறு மணி நேரம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பதிமூன்று மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்தியா வல்லரசாக மாற வேண்டும், முன்னேற வேண்டும் என்பதற்காக அந்த கருத்தை சொன்னதாகவும் அவர் சொல்றார். கூடுதலாக என்ன சொல்றார்னா, நீங்கள் வீட்டில் தனது மனைவியே தொடர்ந்து உற்று பார்த்து கொண்டிருந்தால் மனைவி உங்கள் வீட்டை விட்டு ஓடிவிடுவார் என்ற கருத்தையும் அவர் வந்து விளையாட்டாக சொன்னாரா சீரியஸாக சொன்னாரா அந்த கருத்தையும் அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த கருத்து என்பது இன்னைக்கு எதிரும் புதிருமான ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இந்தியா முழுவதும் மாறி இருக்கிறது. இது வந்து டிபேட்டபிளாக மாறி இருக்கு. குறிப்பாக தொழிற்சங்கங்கள், தொழிலாளர்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தியை அவருடைய கருத்து விளைவித்திருக்கு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் எப்படி இருக்கிறாங்க என்ற விஷயங்களை எல்லாம் அவர் ஒப்பிட்டு சொல்றார். குறிப்பாக சீனாவில் சீன நாடு அந்த நாட்டு தொழிலாளிகளை தொண்ணூறு மணி நேரம் உழைத்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு சீனா வளர்ந்த நாடாக, மிகப்பெரிய அளவுக்கு உலகம் முழுவதும் தொழில்துறையில் முன்னேறிய நாடாக, வல்லரசு நாடாக மாறுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிற ninety hours அங்கே வேலை செஞ்சிருக்கிறாங்க என்ற கருத்தையும் அவர் சொல்றார். அப்படியே அமெரிக்காவில் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல நாடுகளை அவர் ஒப்பிட்டு சொல்றார். அதனால் இந்தியாவிலும் தொண்ணூறு மணி நேரம் தொழிலாளிகள் வேலை செய்ய வேண்டும். உங்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலை வாங்க முடியவில்லையே என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது என்ற கருத்தையும் அந்த கூட்டத்தில் அவர் சொல்றார். இதுதான் இன்னைக்கு பேசும் பொருளாக இந்தியா முழுக்க இருக்கு. தொழிற்சங்க தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேலை நேரம் என்பது எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு என்பது ஒரு சயின்டிஃபிக் விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறையோடு கொண்டு வந்த வேலை நேரம் இது. சட்டம் என்ன எட்டு மணி நேரம் வேலை, வாரத்துக்கு ஆறு நாள், ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் வேலை செய்யலாம். பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்கூடங்களில் தேவையை ஒட்டு ஒரு இரண்டு மணி நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு வேலை செய்யலாம், ஆறு ரெண்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யலாம் என்பது சட்டம் வரையறுத்திருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு நாளைக்கு பதிமூன்று மணி நேரம் சொல்லிட்டு ஒரு வாரத்திற்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், அப்படி வேலை செய்தால் நாடு முன்னேறுன்றாங்க. அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்தால் அதற்கான ஊதியம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை கூட நம்ம பேசி முடிவெடுத்து கொடுக்கலாம் என்ற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. இப்போ விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறையிலிருந்து இவங்க வித்தியாசப்பட்டு என்ன பண்றாங்கன்னா, அதிகப்படியான நேரத்தை இங்கே உழைக்க வேண்டும் நாடு முன்னேறுவதற்காக என்று சொல்றார். இதில் ரெண்டு மூணு விஷயங்களை பார்க்கின்றேன். நாடு முன்னேறணும்னா அதிகமான நேரம் வேலை செய்யணுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நாடு முன்னேற வேண்டும் என்பதற்கான பல அளவுகோல்கள் இருக்கு. ஜிடிபி உயர வேண்டும் என்பதற்கான பல அளவுகோல்கள் இருக்கு. தொழில்கள் முன்னேறணுமா, சிறு குறு தொழில்கள் முன்னேறணுமா, பெரிய தொழில் முன்னேறணுமா, எல்லாம் முன்னேறணும். பொருட்கள் உற்பத்தி ஆகணுமா, எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரம் இந்தியாவில் பெருமுதலாளிகள் வங்கிகளில் வாங்கிய பணம் பல ஆயிரம் கோடிகளை வாங்காமல் இந்த நாட்டை விட்டு ஓடி போனவர்களை பற்றியெல்லாம் நாராயணமூர்த்தியும் பேசலை, எஸ் என் சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய எல்என்டி நிறுவனரும் தலைவரும் பேசலை. ஓடி போனவர்கள் பட்டியல் பாராளுமன்றத்திலே ஓப்பன் ஹவுஸில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய பணக்காரர்கள் இந்திய தேசிய வங்கியில் வாங்கிய கடனை கட்டாமல் ஓடி போனார்கள், அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று பாராளுமன்றத்தில் இந்த ஒன்றிய அரசை பாஜக அரசு சொல்லியிருக்கிறது. ஒன்று. இன்னொன்று பாயிண்ட் பாயிண்ட் தான் இந்த சமூக இந்த இந்த தமிழகத்தில், இந்தியாவில், உலகம் முழு அதான் இந்தியா முழுக்க இருக்கிற இந்த விஷயங்களில் இந்த சமூக கட்டமைப்பில் லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த லஞ்சத்தையும் ஊழத்திலும் ஊழலையும் ஒழித்தாலே உலக வங்கியில் வாங்கிய கடனை, அப்புறம் ஏசியன் பேங்கில் வாங்கிய கடனை, இதெல்லாம் அடைச்சிட முடியும். அவ்வளவு பணம் கருப்பு பணமாக இந்த இடத்துல பெரும் பணக்காரர்கள் மத்தியில் இருக்குது. வரி வசூலிப்பதில் ஒரு நேர்மை தன்மையே கிடையாது. ஒரு ஆண்டுக்கு சராசரியாக மூணரை லட்சம் கோடி ரூபாய்களை பணக்காரர்களுக்கு வரி சலுகை, டிபேட்டு, ரிபேட்டு, டாக்ஸ் ஃப்ரீ என்று பல வகையில் கொடுக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இந்த ஆண்டுக்கு மூணு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடி ரூபாயை இந்திய சமூகத்திற்கு, தொழிலாளிகளுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்று செலவழித்தால் இந்திய நாடு இன்னும் வேகமாக முன்னேறும். கிராமப்புற இளைஞர்களை செலவழித்தால் இன்னும் இந்தியா வேகமாக முன்னேறும் என்ற கருத்தை நாராயணமூர்த்தி அவர்களும் வசதியாக மறந்துவிட்டார், எஸ் என் சுப்பிரமணியம் அவர்களும் வசதியாக மறந்துவிட்டார். இது அடிப்படையான விஷயம் இல்லை. நீங்க சொல்லுகின்ற அமெரிக்காவில், இந்தியாவில் நடக்கின்ற ஊழல்கள் நடக்கிறதா? நீங்க சொல்லுகின்ற ஐரோப்பாவில் ஊழல்கள் இந்த அளவுக்கு அதிகமாக நடக்கின்றதா என்று ஒப்பிட்டு பாருங்க. அவர்கள் அதை பார்க்க மறுக்கிறார்கள். ஒன்று. சரி, இன்னொரு ஆங்கிள் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு மனிதன் பதிமூன்று மணி நேரம் வாரத்திற்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய முடியுமா? எட்டு மணி நேரம் வேலை நேரம், ஓய்வு, உறக்கம்னு சொன்னாங்க. டபிள்யூஹெச்ஓ என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லுது? ஐரோப்பாவில் வேலை செய்கின்ற, அமெரிக்காவில் ஆங்கிலம் பேசுகின்ற நாடுகளில் வேலை செய்கின்ற அவர்கள் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி மணி நேரம் வேலை செய்தாலே அவர்களுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருகிறது என்று சொல்றாங்க. முதல்ல சர்க்கரை வியாதி, டயபெட்டிக்ஸ் என்று சொல்கிற சர்க்கரை வியாதி முப்பத்தஞ்சு சதமான தொழிலாளர்களுக்கு வந்திருக்கிறது. மனச்சோர்வு, உடற்சோர்வு என்று போல வியாதிகள் வருகிறது. அப்புறம் தான் வேறு சில வியாதிகளும் அதிகப்படியான கூடுதல் நேரம் வேலை செய்வதில் வருகிறது என்று உலக சுகாதார நிறுவனம் தனது ஆய்வு அறிக்கையில் சொல்லியிருக்கு. எதுக்கு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு மணி நேரம் வேலை செய்கிற அவர்களுக்கே ஆனால் இங்கே என்ன சொல்றாரு அவரு? தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும்னு எஸ் என் சுப்பிரமணியம் சொல்றாரு. எழுபது மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இன்ஃபோசிஸ் இணை நிறுவனர் நாராயணமூர்த்தி அவர்கள் சொல்றார். இவங்க சொல்லுவாங்க, ஏன்னா இவர்கள் பணக்காரர்கள், ஒரு கம்பெனியுடைய ஓனர்ஸ் இவங்க, இவங்க எப்போ வேணாலும் தூங்கலாம், எங்கே வேணாலும் முடிச்சுக்கலாம், இவர்களை கேட்பதற்கு ஆள் கிடையாது. ஆனால் அப்போ அவர்களைப் போல தொழிலாளிகள் இருக்க முடியுமா? தொழிலாளிகள் எந்த நேரம் வேணாலும் ரெஸ்ட் எடுத்துக்க முடியுமா? முடியாது. பொருட்களை உற்பத்தி செய்கிற ஹூண்டா நிறுவனத்தில், ஆட்டோமொபைல் நிறுவனங்களில் எட்டு மணி நேரம் ரோ இந்த பக்கம் ரோபோட்டு, இந்த பக்கம் ரோபோட்டு, இடையில ஹியூமன், அந்த ரோபோட்டுக்கு இணையாக வேகமாக வேலை, செகண்ட் ஒரு செகண்ட் மிஸ் ஆச்சுன்னா பொருள் வித்தியாசமாக மாறிவிடும். அப்படி வேலை செய்யக்கூடிய இடத்துல இவர் பதிமூணு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லி எப்படி வேலை செய்ய முடியும்? இயலவே இல்லை, அது முடியவே முடியாது. இந்த கருத்து என்பது ரொம்ப ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய கருத்து. ஏன்னா தொழில இந்திய தொழிலாளிகளுடைய மனநிலையை தெரிந்து கொள்ளாமல், இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுடைய அந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் பேசக்கூடிய விஷயம். ஏன் அப்படி பேசுறாருன்னா, அவர் இந்தியாவை கட்டமைக்கிறேன், இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறார் அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் மிகப்பெரிய பில்லியன் பில்லியன் பணக்காரர். அவர் அவர் இன்னும் குறைந்த நேரத்தில் அதிகமான லாபத்தை சம்பாதிப்பதற்காக சொல்லக்கூடிய விஷயம். அதனால் அவர் அவர் முன்னேறுவார், அவர் முன்னேறத்தில் கொஞ்சம் நாடு கூட முன்னேறும். ஆனால் தொழிலாளி முன்னேற முடியுமா? தொழிலாளி உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற பொழுதுதான் அவர் அவருடைய வேலை நேரத்தையோ உபரி நேரத்தையோ இந்த நாட்டுக்கு கம்பெனிக்கு கொடுக்க முடியும். அவரே உடல் நலம் இல்லாமல் சுகம் இல்லாமல் போகின்ற பொழுது அவரால் இந்த நாட்டுக்கும் தொழிற்சாலைக்கும் எப்படி தன்னுடைய உழைப்பை செலுத்த முடியும்? தன்னுடைய எப்படி உழைப்பை எப்படி விற்க முடியும்? முடியாது. அப்போ சயின்டிஃபிக்கலாக கொண்டு வந்திருக்கக்கூடிய எட்டு மணி நேர வேலை, ஓய்வு, உறக்கம் என்பதுதான் சரியானது. அதை மாற்றி அமைக்க வேண்டும். விவாத பொருளாக மாறி இருக்கிறது. தொழிற்சங்கங்களும் தொழில் தொழிலாளிகளின் பிரதிநிதிகளும் அரசாங்கமும் முதலாளிகளும் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் அவர் தனது அந்த பேசும் பொருளை சொல்றார். அந்த கம்பெனியோடு பேசுகின்ற இடத்தில் சொல்லியிருக்கிறார். நாராயணமூர்த்தி பல இடங்கள் சொல்றார். அவர்கள் டிபேட்டாக மாற்ற முற்படுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்திய முதலாளிகள் என்ற கூட்டமைப்பு டெல்லியில் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் கூடும். ஃபினான்ஸ் மினிஸ்டர் கூப்பிடுவாங்க, இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் கூப்பிடுவாங்க, வாய் பொறுத்தல் பிரதம மந்திரி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாச்சு அவர்கள் தொடர்ந்து பேசுவார்கள். முதலாளிகளுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் பேசுவார்கள். முதலாளிகளுடைய தேவையை பூர்த்தி செய்வதுதான் மத்திய அரசாங்கத்தின் கடமை என்று அவர்கள் அதை சட்டமாக இயற்றுவார்கள். அப்படி பேசும் பொருளாக மாற்ற வேண்டுவதற்காக இன்னைக்கு நாராயணமூர்த்தி பேசுறார், எஸ் என் சுப்பிரமணியம் பேசுறார். நாளைக்கு இன்னொரு நாளைக்கு இன்னொரு பத்து நாட்களுக்கு பிறகு ஒரு மாதத்துக்கு பிறகு வேறு சில பெரும் பணக்காரர்கள் டாடா பேசலாம், கோயங்கா பேசலாம், வேறு மகேந்திரா, யார் வேணாலும் பேசலாம். விவாத பொருளாக மாற்றி எதிர்காலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் பதிமூன்று மணி நேரமோ தொண்ணூறு மணி நேரமோ அல்லது எழுபது எண்பது மணி நேரமோ வேலை செய்வதற்கான அடித்தளத்தை அவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள். இந்த திட்டமிடல் என்பது இப்பொழுது விவாத பொருளாக மாற்றிவிட்டு பிறகு சட்டமாக மாற்றுகின்ற போது அந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு வராது என்று அவர்கள் நினைக்கிறாங்க.
உறுதியாக சொல்கிறேன், எழுபது மணி நேர வேலையோ இல்லது நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்லை என்ற ஒரு புதிய சட்டமாக வரும் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் தொழிலாளி வர்க்கம் வெகுண்டு எழும். கட்சி சாயல் இல்லாமல் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த சட்டத்தை எதிர்ப்பார்கள், போராடுவார்கள் என்பது கண்டிப்பாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா எட்டு மணி நேர வேலை செய்வதன் மூலமாகத்தான் அந்த ஓய்வு நேரத்தை தன்னோட குடும்பத்தோடு நேரத்தை செலவழிக்க முடியும். இப்போ மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, மன அழுத்தத்திற்கு காரணம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் அலுவலகத்து நேரத்தை போக மீதி வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோடு குழந்தைகளோடு செலவழிக்க வேண்டும், குடும்பத்தோடு வெளியூருக்கு செல்ல வேண்டும், ஆண்டுக்கு ஒரு முறை ரெண்டு முறை பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று மருத்துவர்கள் பிளட் பிரஷரில் இருக்கக்கூடிய நோய் நோயாளிகளாக மாறாமல் இருப்பதற்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ் இது. ஒரு பக்கம் மருத்துவர்கள் இப்படி சொல்றாங்க, ஒரு பக்கம் லாபத்தையே குறியாக கொண்டு லாபம் ஈட்டுகின்ற முதலாளிகள் என்ன சொல்றாங்கன்னா தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்க, ஒரு நாளைக்கு பதிமூணு மணி நேரம் வேலை செய்யுங்க என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி பேசுகின்றார்கள். ஆக எல்என்டி நிறுவனர் சொல்லக்கூடிய அந்த தலைவர் அந்த கருத்து என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கருத்தை ஒருபோதும் தொழிலாளி வர்க்கம் ஏற்காது. இந்திய சூழலில், தமிழக சூழலில் இது எந்த காலத்திலும் உதவாது. ஒருவேளை இருபது ஆண்டுகளுக்கு பிறகு, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கால ஓட்டம் மாறுகின்ற பொழுது அப்பொழுது அது நடக்குமா நடக்காதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இப்போதைய இந்திய சூழலில் தொழிலாளிகள் தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சூழலில் எழுபது மணி நேரமும் சாத்தியம் கிடையாது, அதை மேற்பட்ட நேரங்களும் சாத்தியம் கிடையாது என்பது. ஆக அவர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் என்பது திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு விஷயம். திட்டமிட்டு இந்திய அளவில் இருக்கக்கூடிய மீடியாக்களில் அச்சு ஊடகங்கள் ஒரு செய்தியை பரவலாக பகிர்ந்து அது விவாத பொருளாக மாற்றி எதிர்வரும் காலங்களில் ஆளுங்கட்சியோடு இணைந்து சட்டமாக மாற்றி சட்டத்தை இயற்றுகின்ற, சட்டத்தை அமுல்படுத்துகின்ற விஷயத்தை செய்வதற்காக செய்யப்படுகின்ற திட்டமிட்ட விஷயம் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அது எந்த காலத்தில் நடக்காது. அப்படி ஒருவேளை நடக்கும் என்று சொன்னால் அதை எதிர்த்த மிகப்பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை இந்திய தொழிலாளி வர்க்கம் கண்டிப்பாக நடக்கும். அதில் வெற்றியே கிட்டும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.